அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் பதிமூன்று. உங்கள் வாழ்க்கை துணைக்கு தினமும் நன்றி சொல்லுங்கள். அன்பர்களே, நாம் குழந்தையாக இருக்கும்போது பெற்றோர்களை நம்பி வாழ்கிறோம். ஒரு குறிப்பிட்ட இளமை வயதில் நாம் வாழ்க்கை துணையை தேடுகிறோம். ஆனால் நம்மளுடைய பிறவி கடமையை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது நம்மளுடைய வாழ்க்கை துணை மட்டுமே. கணவன் கணவனுக்கு மனைவி உறுதுணையாக இருக்கிறாள். மனைவியினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு கணவன் உறுதுணையாக இருக்கிறான். இந்த பிறவி கடமையை பூர்த்தி செய்வதற்கு கணவனும் மனைவியும் இருவரும் ஒன்றிணைந்து ஒருவருடைய பிறவி பயனை மற்றொருவர் அதை பகிர்ந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்து நாம் தினமும் நன்றி சொல்ல வேண்டும். எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வளர்றோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கா வயது வரும்போது ஒரு திருமண வாழ்க்கை, இல்லறம் நடத்து நடத்துவதற்காக நாம் திருமணம் செய்கிறோம். அந்த அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தன்னுடைய உடல், உயிர், மனம், அறிவு அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுதான் இல்லறம். அந்த இல்லறத்திலே இன்பமும் இருக்கிறது, துன்பமும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஆகவே சகிப்புத்தன்மையோடு வாழ்க்கை வாழ்வது என்று சொன்னால் அது சாதாரணமாக வாழ்ந்து கொண்டே இருக்க முடியாது. ஒவ்வொரு க ஒவ்வொரு நேரத்திலும் இன்பம் இருந்து கொண்டே இருக்காது, துன்பமும் வரும். ஏதாவது ஒரு வாழ்க்கை கட்டத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணையை சந்தேகப்படக்கூடிய அந்த உணர்வு கூட இயற்கை தந்து நம்மை சோதிக்கும். ஏதாவது ஒரு கட்டத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணையை அடிப்பதற்கு கூட அந்த சூழ்நிலையை உருவாக்கி இயற்கை சோதிக்கும். ஏதாவது ஒரு கட்டத்தில் வாழ்க்கை துணையை துன்புறுத்தி மன வருத்தத்தை உண்டாக்குமாறு நம்ம நம்மை பேச வைத்துவிடும். ஏன்னா இதெல்லாம் தினம் தினம் நடந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் நம் ஆழ் மனதுக்குள் ஒரு உண்மையான ஒரு உணர்வை, புரிதலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பிறவி பயனை பூர்த்தி செய்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கை துணை நமக்கு உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை கணவனும் உணர வேண்டும், மனைவியும் உணர வேண்டும். ஏனென்று சொன்னால் திருமணமானவுடன் தாம்பத்திய உறவு மூலம் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து அந்த அவர்கள் பெரியவர்களாக ஆக்கி அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை தன்னுடைய உடைமைகளை பகிர்ந்து கொடுத்து அவர்களை உயர செய்வதற்கு நாம் பெற்றோர்கள் உதவி செய்கிறார்கள். அவ்வாறு ஒரு முதுமையான வயது வரை தொடர்ந்து ஒரு வாழ்க்கை துணை தொடர்ந்து நம்மோடு இருந்து கொண்டு இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு குடும்ப கடமையை நிறைவேற்றக்கூடிய அந்த வாழ்க்கை துணையை நாம் மனதார பாராட்ட வேண்டும். நன்றி உணர்வோடு அவர்களை பா அணுகினால் நமக்குள் அன்பு பெருகும். அவர்களை எப்பொழுதும் சந்தேகத்தோடு ஒரு அடிமையை நடத்துவது போல் நாம் நடத்தி கொண்டே இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மகிழ்ச்சியாக அவர்கள் உள் உணர்வு இருக்காது. ஏதாவது ஒரு காலகட்ட நேரங்களில் கோபம் வரதான் செய்யும். ஆனால் இருந்தாலும் உடனே அதை மறந்துவிட வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கை துணையை நாம் நம்ம நமக்காக தான் அவர்கள் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நமக்காக தியாகம் செய்கிறார்கள், தங்களுடைய உடலை கொடுக்கிறார்கள், உழைப்பை கொடுக்கிறார்கள், உடமை பகிர்ந்தளிக்கிறார்கள். இப்படி ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் உதவியாக இருப்பதை நாம் உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை துணையை நாம் எப்பொழுதும் நன்றி சொ தினமும் மனதுக்குள் நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். சில நேரங்களில் அவர்களை சந்திக்கும் போது மனதார நம்ம அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் சிறு நன்மை செய்தாலும் அவர்களை பாராட்ட வேண்டும். உன்னால் தான் என்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்கிறது, என்னுடைய பிறவி பயனை பூர்த்தி செய்வதற்கு நீ மிகவும் உறுதுணையாக இருக்கிறாய், நன்றி என்று ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் அது மன உணர்வோடு உள்ள அன்போடு கூறிக்கொள்ளும் போது அவர்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் வராது. நன்றி.